அரசியல் இருந்தாலும் சரி அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருந்தாலும் சரி முதலமைச்சர் அவர்கள் நிதியும் இல்லை நீதியும் இல்லை அப்படின்னு சொல்றத நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்ன சொல்ல போனா நிதி அவங்ககிட்ட தான் அதிகமா இருக்கு பல நிதிகள் அவங்ககிட்ட இருக்கிறாங்க தமிழ்நாடு என்ற ஒரு பெயர் வராததுனால் இல்ல ஒன்றே ஒன்றே நான் தமிழக மக்களுக்கு முதலிலேயே சொல்லிக் கொள்கிறேன் இப்ப நாங்க வந்து எல்லா அனைத்து தரத்து தரப்பு மக்களுக்கும் கொடுத்த பட்ஜெட்டுக்குள்ள நமக்குள்ள பங்கும் இருக்கிறது என்று சொன்னால் உடனே ஏதோ நாங்கள் தமிழகத்திற்கு எதிராக பேசுகிற மாதிரி தமிழ்நாடுக்கு எதிராக பேசுகிற மாதிரி தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம் தமிழச்சியாக தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டங்கள் கிடைக்க வேண்டுமோ அது கிடைக்க வேண்டும் என்பதில் நாங்களும் மிகுந்த அக்கறையாக இருக்கிறோம் என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க நான் தமிழச்சியா இருக்கிறதுனால தான் தமிழச்சியை எதிர்த்து போட்டி போடுறதுக்கு ஆட்சியிலிருந்து வந்தேன் நான் ஆனால் எதுக்குன்னு நாங்கள் எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு அங்கீகாரத்தை தருவார்கள் அதனால் தமிழகத்திற்கு நிறைய கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு கனவோடு தான் நாங்கள் அரசியல் களத்தை தேர்தல் களத்தை சந்தித்தோம் அதனால் எங்களுக்கு அக்கறை இல்லைன்னா என்னை போன்றவர்கள்லாம் நாங்கள் வந்திருக்கவே மாட்டோம் அக்கறை இருக்கிறது ஆனால் தவறாக ஒரு நல்லெண்ணத்தோடு சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட்டை பெண்கள் மாணவர்கள் சிறு குறு தொழில் செய்பவர்கள் தொழிலாளர்கள் விவசாயிகள் மாணவர்கள் எல்லாருக்கும் உதவிகரமாக இருக்கின்ற ஒரு பட்ஜெட்டை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை இல்லவா ஏன்னா இன்னைக்கு வந்து மூணு லட்சம் கோடி பெண்கள் நலத்திற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அதில் தமிழக பெண்களும் இருக்கிறாங்க பத்து லட்சம் உயர்கல்வி மாணவர்களுக்கு கிடைக்கிறது என்றால் தமிழக மாணவர்களும் இருக்கிறாங்க இன்னைக்கு வந்து நீங்க பதினோரு நூறு லட்சம் கோடி உள்கட்டமைப்புக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றால் அதில் தமிழகமும் இருக்கிறது ரயில்வே திட்டங்களுக்கு இத்தனை லட்சம் ஒதுக்கி இருக்கிறார்கள் தமிழகமும் இருக்கிறது ஆக எல்லா விதத்திலும் இத்தனை திட்டங்களில் வந்து ஏஞ்சல் டாக்ஸ் குறைஞ்சதுன்னா தமிழகத்திலே ஸ்டார்ட் அப்ஸ் அதிகமா வரும் மருத்துவர் என்ற முறையில் இன்னைக்கு அதிகமாக கேன்சர் அதிகமாக இருக்கு இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா டிரான்ஸ்பிளான் தமிழகத்துல தான் அதிகமாக நடக்கிறது ஆக டிரான்ஸ்பிளான் மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுத்திருப்பது தமிழகமும் பலன் பெறும் ஆக தமிழகமும் பலன் பெறும் அதுல எல்லாத்துலயும் நம்ம பங்கு இருக்கு ஆனா இவ்வளவு சிந்தித்து சிந்தித்து அனைவருக்குமான ஒரு பட்ஜெட்டை கொடுக்கும் பொழுது இதுல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்றது நியாயம் இல்லை அதே நேரத்தில் தமிழகம் என்ற பெயர் நமக்கான பங்கு வச்சு உடனே தமிழகத்திற்கு எதிரானவர்கள் என்ற விமர்சனத்தையும் நான் ஒப்புக்கொள்ளவில்லை இன்னைக்கு வந்து நம்ம செங்கோல் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்தின் ஒரு குறியீடு தான் அது அதனைக்கு எடுக்கணும்னு வேற அவங்கெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ஆக தமிழுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை நிச்சயமாக பாராளுமன்றத்தில் நிச்சயமாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது செங்கோலாக அது அப்படி இருக்கும்போது எப்படி தமிழகத்தை புறக்கணிப்பாங்க எப்படி தமிழ்நாட்டை புறக்கணிப்பாங்க அதனால தமிழ்நாட்டின் ஆனா ஒன்னே ஒண்ணு நான் மறுபடியும் சொல்றேன் எங்களது பங்கு இருக்கிறது இதை சரியாக எங்களுக்கு கொடுக்க வேண்டும் எப்ப நமக்கு கிடைக்கும் நிதி ஆயோ கூட்டத்துக்கு போய் முதலமைச்சர் சென்று உரிமையோடு இதுல எங்களுக்கு பங்கு இருக்கு இந்த மூணு லட்சம் கோடியில பெண்களுக்கான சேவைக்கு ஒதுக்கட்டுறதுல எங்களுக்கு அதிகமா பங்கு இருக்கு அப்படின்னு நீங்கள் நாலு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் போது அதில் எத்தனை லட்சம் பேர் தமிழகத்தில் இருக்கிறார்கள் அதை வாங்குவதற்கு பங்கு இருக்கிறது ஆக முதலமைச்சர் சென்று அதை வாங்க வேண்டும் என்பது தான் எனது தாழ்மையான கருத்தாக பெற்றிருக்கிறாங்க தற்போது அதனால தான் சொல்கிறேன் பட்ஜெட் அறிவிப்புக்கு பின்பு இவர் அதிகமாக போகணும் அப்படி பார்த்தா இப்போ எங்களுக்குலாம் நாங்கள் எங்களுக்கு நாங்கள் யாரும் வெற்றி பெறல ஆனா அவர்கள் நாற்பது பேரை வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள் அது முதலமைச்சர் அவர்கள் பட்ஜெட்டுக்கு வந்ததுக்கப்புறமா போகணும்

பிரதமரை புறக்கணிக்கிறத விட பிரதமரை நீங்க வரவேற்று தெலுங்கானா மாநிலத்திற்கு என்னெல்லாம் வேண்டும் ஒரு நட்பு ரீதியாக விவாதம் செய்யுங்கள் என்று நான் சொல்லுவேன் அதை அவர் செய்யல இன்னைக்கு மக்கள் அவரை புறக்கணித்து விட்டார்கள் ஆக அப்படிப்பட்ட நிலைமை

புறக்கணிக்கப்பட்ட முதலமைச்சர்கள் எல்லாம் மக்களால் புறக்கணிக்கப்பட்டார்கள் அதுக்கு தெலுங்கானா ஒரு உதாரணம் என்பதை நான் அவர்களுக்கு மக்கள் பணி மக்கள் பணி இருக்கேன் ஆற்ற வந்து விட்டேன் எனக்கு அது பொறுப்போ பதவியோ இருந்தா மட்டும் இல்ல தமிழிசை மக்கள் பணி ஆற்ற வந்து விட்டேன் அதற்கான அங்கீகாரம் எனக்கு நிச்சயமாக கிடைக்கும் எப்பொழுதும் மக்கள் பணி ஆற்றிக்கொண்டு தான் இருக்கிறேன் என்பது எனது